அனைவருக்கும் வணக்கம். நான் சாந்தி சுப்பிரமணியம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் இல்லையா? காமராஜருடைய பிறந்த நாள், ஜூலை 15th. July இந்த நாளில் வந்து அவரை பற்றி பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்வி தந்தை காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கல்விக்காக அவர் நிறைய நலத்திட்டங்களை வந்து கொடுத்திருக்கிறார். அதில் முக்கியமானது சத்துணவு திட்டம். நிறைய ஏழை குழந்தைகள் ஒருவேளை உணவாவது சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த திட்டத்தை வந்து அவர் தொடங்கி வைத்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய தொழிற்சாலைகள் மிக முக்கியமான நகரங்களில் வந்து அவர் தொடங்கி வைத்தார். நிறைய விஷயங்கள் வந்து அவருடைய காலத்தில் அவர் பதவியில் இருந்தபோது நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்காக செய்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே அர்ப்பணித்து அவருடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார் அப்படின்னு சொன்னால் அது வந்து பொய்யாகாது, மிகவும் உண்மை அது. அவர் வந்து திருமணமே செய்யாமல் மக்களுக்காகவே வந்து அவர் வாழ்ந்திருக்காரு. ஒரு முறை அவர் ஒரு வெளிநாட்டு அதிபருடன் பேசிட்டு இருக்கும்போது அந்த வெளிநாட்டு தலைவர் அவர் கேட்குறாரு, நீங்கள் ஏன் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய பதில் வந்து பாருங்க, நம்மளை மெய்சிலிர்க்க வைக்கிற மாதிரியான பதில். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட நாட்டில் இன்னும் நிறைய சகோதரிகள் திருமணம் செய்யாமல் இருக்காங்க, என் சகோதரிகளுக்கு திருமணம் செய்யாமல் நான் எப்படி செய்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, எந்த மாதிரியான ஒரு மனிதர், மிகவும் எளிமையான தோற்றத்தில் மட்டுமில்லை, குணத்தில், அவருடைய செயல் அனைத்திலுமே அந்த எளிமை வந்து இருந்ததுன்னு சொன்னால் அது மிகையாகாது. அதுக்கு உதாரணம் இன்னொன்று சொல்லணும்னா, அவருடைய சிறை, அவர் சிறையில் இருந்தபோது அவருக்கு நண்பராக இருந்தவர், அவர் தலைவரானதுக்கு பிறகு அந்த நண்பர் வந்து அவருடைய வீட்டில் விசேஷம்னு சொல்லிட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வர்றாரு. தலைவரை பார்த்து பத்திரிக்கை வைக்கிறாங்க. அப்போ வந்து அவர் எதுவும் காட்டிக்காம அவருடைய நண்பரை பற்றி விசாரித்து திருமண அழைப்பதில் மட்டும் வாங்கி கையில் வச்சுக்கிட்டாரு. அப்போ அந்த நண்பர் வந்து வெளியில் வந்துட்டு, இப்போ வந்து இவர் பெரிய பதவியில் இருக்காரு, தலைவர் ஆயிட்டாரு, நம்ம வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் வருவாரா, நம்ம வந்து ஒரு சாதாரண மனிதன், ஏழ்மை நிலையில் இருக்கிற நம்ம வீட்டுக்கு அவர் வருவாரா அப்படின்னு நினச்சிட்டே போயிடுறாரு. ஆனால் அந்த அன்னைக்கு காமராஜர் வந்து முடிவு பண்ணிட்டாரு போகணுன்ட்டு. ஆனால் அதை வந்து அவர் நண்பர்கிட்ட வந்து அவர் காமிச்சிக்கல. அதே மாதிரி திருமணத்தன்னைக்கு காமராஜர் போறாரு. நண்பருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி காமராஜரை பார்த்ததும் காமராஜரும் நண்பரை பார்த்து பேசிட்டு போய் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையை ஆசீர்வதிச்சுட்டு நண்பர்கிட்ட சொல்றாரு, நான் வரப்போகிற விஷயத்த நான் முதல்ல உன்கிட்ட சொல்லியிருந்தேன்னா முதலமைச்சரே வராருன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாத ஆர்ப்பாட்டம், கடன் வாங்கி ஏதாவது செலவு செய்து உன்னை பதட்டத்துலேயும் கடன்லேயும் நான் வச்சுருப்பேன். எதுவும் சொல்லாமல் இருந்ததுனால நீ நார்மலாக எப்பவும் போல் நடந்திருக்கு, இப்போ நான் வந்ததில் உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நண்பரை சந்தோஷப்படுத்திட்டு அவர் வராரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இன்னொரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா, காமராஜர் ஒரு முறை அவர் வீட்டில் இருக்கும்போது மக்களை வந்து சந்திச்சிட்டு இருக்காரு. வீட்டில் வச்சு மக்களோட குறைகளை வந்து சந்திக்கிறாரு. அப்போ ஒரு முறை ஒரு சின்ன பையனும் பொண்ணும் அவரை சந்திக்கிறதுக்கு வராங்க. ஆனால் அவருடைய உதவியாளர்கள் வந்து அவங்கள அலோ பண்ணலை, இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்ப பார்க்குறாங்க. அதை வந்து காமராஜர் கவனிச்சிட்டாரு. கவனிச்சுட்டு எதுக்காக திருப்பி அனுப்புறீங்க, உள்ளே வர சொல்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறேன், என் அண்ணாக்கு வந்து எனக்கு ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், எக்ஸாம் எழுதுறதுக்கு பணம் கட்டணும், அம்மாவுக்கு வந்து தனியாக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு, சின்ன பொண்ணு சொல்கிறா. உடனே காமராஜர் வீட்டில் உள்ளே போய் சில ரூபாய் தாள்களை, 10 ரூபாய் தாள்களை கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, கொண்டு போய் பணத்தை கட்டுங்க, நல்லா படிங்க அப்படின்னு சொல்லி, அம்மாவுக்கு உதவியாக இருங்க, நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைக்கிறாரு. அடுத்த நாள் வந்து அந்த குழந்தைங்களோட அம்மா வந்து பணம் கட்டிட்டு அந்த ரசீதை வந்து போய் காமிச்சிட்டு வர சொல்லி திரும்ப அனுப்புகிறாங்க. அந்த குழந்தைங்களும் மறுபடியும் வந்து தலைவர்கிட்ட அந்த ரசீதை காமிச்சிட்டு போகிறாங்க. அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, பரவாயில்ல, குழந்தைகள் நேர்மையாகவும் நல்ல அதை வந்து கொண்டு வந்து காமிச்சிட்டு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொல்லி அவர் மகிழ்ந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் சும்மா அசால்ட்டாக ஜஸ்ட் லைக் தட்டை செஞ்சிருவாருங்க. இன்னொரு இதை இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும்னா, மருத்துவ துறையில் இந்த ஹவுஸ் சர்ஜன்ஸு, அதாவது 5 இயர்ஸ் டாக்டர் கோர்ஸ் முடிச்சுட்டு அந்த 1 இயர் ப்ராக்டிஸ் பீரியடில் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்டைஃபண்டும் வந்து கொடுக்கல. அது எப்போ வந்து அது இப்போ காமராஜர் பீரியடில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை வந்து அவர் அறிமுகப்படுத்தினார். எப்படின்னா, ஒரு 10-20 ப்ராக்டிசிங் டாக்டர்ஸ் வந்து காமராஜரை பார்த்து, இந்த மாதிரி நாங்கள் நிறைய முறை இதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சர்கிட்ட, இப்போ இருக்கிற அமைச்சர்கிட்டையும் நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் 5 வருஷம் படிப்பை முடிச்சுட்டு ஒரு வருஷம் முழுவதும் இரவும் பகலும் நாங்கள் நோயாளிகளை பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு அதுக்கான எந்த ஊதியமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது காமராஜர் உடனே எப்படி 5 வருஷம் முடிச்சுட்டு சம்பளம் இல்லாமல் நீங்கள் எப்படி பார்க்க முடியும், நான் உடனே அதற்கான என்னன்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு உடனடியாக மாதம் 105 ரூபாவோ 120 ரூபாவோ என்னமோ ப்ராக்டிசிங் டாக்டர்ஸ்க்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இன்னொரு முறை வந்து ஒரு அமைச்சர்கள் அவருடைய ஆட்சி அவருடைய கட்சியில் இருக்கிற கீழ்நிலை அமைச்சர்கள் சில பேர் வந்து இன்னொரு அமைச்சரை பற்றி தலைவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து யாரையும் மதிக்கிறதில்ல, போனால் கூட ஒரு உட்கார வச்சு கூட பேசுறதில்ல, நிற்க வச்சே பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மனத்தாங்களோட சொல்லும்போது காமராஜர் இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்த நாளே வந்து அந்த யார் வந்து அந்த அந்த அமைச்சரை கூப்பிடுறாரு. இந்த மாதிரி வாங்க என்னப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த அமைச்சரும் வராரு. அதே மாதிரி அந்த யார் வந்து குறைய சொன்னாரோ அவரையும் அழைக்கிறாரு. அழைச்சிட்டு ரெண்டு பேரையும் சரிசமமாக உட்கார சொல்லி இவர் வந்து தலைவர் வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து இந்த வெளியில் வந்து பேசி முடிச்சுட்டு, அதாவது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வை விவாதிக்கிற மாதிரி விவாதிச்சுட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த குறைய சொன்ன அமைச்சருக்கும் தலைவர் வந்து இதை சாதாரணமாக ஒரு அந்த அமைச்சரை கூப்பிட்டு இப்படி எதுவும் சொல்லாமலேயே ஒரு பேச்சு மூலமாகவே இதை சரிப்படுத்திட்டாருன்னு சொல்லி அவருக்கும் வந்து தன்னுடைய தவறை வந்து இவ்வளோ பெரிய மனிதர் இவ்வளவு எளிமையாக நம்மக்கிட்ட நடந்துக்கிறாரே, நாம் தவறு செய்துவிட்டோமே என்று அவரும் வந்து நினைத்து வருந்தி இனிமே அதை செய்யக்கூடாதுங்கிற மாதிரி அவருக்கும் வந்து மனசில் பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி எந்த பிரச்சனைனாலும் அதை வந்து ஒரு நல்ல முறையில் கையாண்டு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுத்து அவருடைய இறுதி காலம் வரைக்கும் கட்சி, வாழ்க்கை, மக்கள் இது மட்டுமே அவருடைய முழு மூச்சாக அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு மனுஷர் வந்து வாழ்ந்த காலத்தில் நம்மளும் வந்து அவரை தெரிஞ்சுக்க காலத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை அவரை பற்றி பெரியாரே வந்து அவருடைய இறுதி காலத்தில் வந்து சொல்லியிருக்காரு, காமராஜரை வந்து இனி வரும் காலங்களில் விட்டு விடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள், அவர் இருந்தால் தமிழ்நாட்டோட வளர்ச்சி வேற விதமாக இருக்கும், ஒரு பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சியை நீங்கள் காண முடியும், அவரை பிடித்து கொள்ளுங்கள், நான் வந்து இறுதி கட்டத்தில் இருக்கேன், அதை காமராஜரை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கன்னு சொல்லி பெரியாரே வந்து அவருடைய இறுதி கட்டத்தில் வந்து சொன்னதாக வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் காமராஜர் எனக்கு மிகவும் பிடித்த தலைவர், என் மனசுக்கு நெருக்கமான தலைவர்னு கூட சொல்லலாம். kamarajar the great அவரை பற்றி பேசினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி. சாந்தி சுப்பிரமணியம்.